சம்பவம் தொடர்பாக ஓடும் ரயிலில் தன்னை பட்டாக்கத்தியால் வெட்டுவது போல்.
இந்த காட்சியை பார்க்கவே முடியல, எவ்வளவு கோரமாக இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து உலகம் மீட்டு எடுக்கப்படணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நம்ம கையில் ஒரு சிறப்பான ஆயுதம் இருக்கிறது. இந்த ஆயுதம் இந்த புத்தகம் தான். இந்த புத்தகத்தை நீங்கள் உலகமெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஏன்னா இது காட்டுகிற தீர்வே, இது நடைமுறைப்படுத்தி வெற்றி கண்டதை போல உலகத்தில் யாரும் எந்த தத்துவமும் எந்த சட்டமும் வெற்றியை கண்டடைஞ்சதில்லை. இந்த நூலை பயன்படுத்தி தான் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு ஒரு அமைதியான சமூகத்தை, வன்முறை இல்லாத, போதை இல்லாத, சகோதரத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சமூக அமைப்பை இந்த புரட்சிகர நூலின் வழியாகத்தான் அவங்க நிலைநாட்டினாங்க. அதனால இதை உலகமெல்லாம் கொண்டு போங்க, அது சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாடம் நடத்தாவிட்டாலும் கூட அந்த புத்தகம் அவங்கள படிப்படியாக பாடம் நடத்தும். இறைவனிடமிருந்து வந்த வார்த்தை, இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜுசும் மின் அமலி ஷைத்தான். இந்த மதுபானம், சூதாட்டம், பலிபீடங்களிலே குறி கேட்பது, இவைகளெல்லாம் ஷைத்தானுடைய அசுத்தம் நிறைந்த செயல்பாடுகள். ஃபஜ்தனிபு லஅல்லக்கும் துஃப்லிஹூன், அதை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள்.